மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்னும் பெரியாரின் வார்த்தைகளோடு இந்த அவையை வணங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். herstories அப்படின்றது ஒரு தாய் வீடை போல. பெண்களுக்கு மட்டும்தான் தாய் வீடு, புருஷன் வீடு எல்லாம் இருக்கும், ஆண்களுக்கு கிடையாது. தாய் வீட்டில் தான் சொல்கிறதெல்லாம் உடனே நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் அதிகம். அதே போல் நிவேதா தோழர்கிட்ட சொன்னேன், நான் ஒரு நிகழ்வுக்காக வரேன், இங்கே சென்னையில் நடக்கிற நிகழ்வுகளெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அதனால் ஹெர் ஸ்டோரிஸில் கிறிஸ்துவத்தில் ஜாதிக்காக ஒரு அறிமுக கூட்டம் நடத்தணும், எனக்கு பேசணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் அடுத்த நாளே நினைக்கிறேன் அவங்க ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வாங்க தோழர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் தாய் வீடு அப்படின்னு நான் சொன்னேன். ஹர் ஸ்டோரிஸாக இருக்கட்டும், தோழர் நிவேதா இருக்கட்டும், தோழர் வள்ளிதாசனாக இருக்கட்டும், இன்றைக்கி எழுத்தாளர் அப்படின்ற அடைமொழிக்குள்ளே என்னோட பெயர் இருக்குது அப்படின்னா எனக்கே அது டவுட்டாக தான் இருக்குது பல நேரங்களில். ஆனாலும் லீகலாக போட்டுக்கலாம், புத்தகம் வெளியிட்டிருக்கேன் அப்படின்ற முறையில். அப்படி ஒரு அடையாளத்தை கொடுத்ததனுடைய பின்னணியில் இருக்க முதன்மையானவர்கள் இவர்கள், முக்கியமானவங்க. அந்த வகையில் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் மட்டும் இல்லை, பல பெண்களும் நன்றி கடன் பட்டிருக்காங்க ஹர் ஸ்டோரிஸ்க்கு. இந்த கிறிஸ்தவத்தில் ஜாதி இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் அன்னைக்கு பேசின பேச்சை நான் கேட்டேன். அந்த பேச்சில் அவர் சொல்கிறாரு, இவ்வளோ பெரிய புத்தகமா, ஜாதி இவ்வளவாப்பா இருக்குது அப்படின்னு மார்க் அவர்களிடம் பேசுவதாகவும், இதை விடவும் அதிகமாக ஜாதி இருக்கிறது அப்படின்னு அவர் சொன்னதாகவும் அந்த உரையில் இருந்தது. அப்படிப்பட்ட ஜாதியை குறித்து பேசுவதற்கு எத்தனை பேர் இந்த சூழல்ல தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. அடுத்தது இந்த அவங்களுடைய உழைப்பு, அந்த களப்பணி செய்து இவ்வளோ பெரிய புத்தகத்தை சும்மா எழுதிட முடியாதுல்ல. அதில் ஒரு பெண் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவில் அந்த இடத்துக்கு போய் களப்பணி செய்து ஐயா ஜோ அருண் அவர்களினுடைய புத்தகங்களை எல்லாம் எடுத்து அதை வாசித்து வரலாற்று தரவுகளை எல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் அந்த பெயர்களை எல்லாம், அந்த ஊர் பெயர்களை எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அங்கே நேராக போய் போன உடனே வாமா வா நான் கதை சொல்கிறேன்னு யாரும் சொல்லிட மாட்டாங்க. எத்தனை எத்தனை பிரச்சனைகளை அவர்கள் சந்திச்சாங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு புக் எழுதுவாங்க அவங்க. அப்படி அத்தனை பிரச்சனைகளையும் சந்தித்து ஒரு களப்பணி செய்து ஒரு புத்தகத்தை எழுதுகின்ற உழைப்பு இருக்குல்ல, அந்த உழைப்பை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, எழுதுனா இப்படி ஒரு புத்தகம் எழுதணும் அப்படின்னு. நான் ஜனவரியில் கொடுக்க வேண்டிய கட்டுரையை இன்னமும் தரவே இல்லை. இதை ஒரு எக்ஸ்கியூஸாக இந்த மேடையிலும் சேர்த்து நான் சொல்லிடுறேன். அப்போ மதம் ரிலேட்டடான விஷயங்களை பேசும்போது பொதுவாகவே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் மதம் ரிலேட்டடாக பேசிடவே முடியாது, ஜாதி ரிலேட்டடாக பேசிடாத, கடவுள் ரிலேட்டடாக பேசிடாத, வேற என்ன வேணால் பேச, ஒரு சேஃப் சைடில் இருக்கணுன்றதை எல்லாரும் விரும்பிட்டே இருக்காங்க. காந்தியை பற்றி பேசிடுவாங்க, நான் காந்தியை பின்பற்றுபவள்னு. பெரியாரையும் அம்பேத்கரையும் நிறைய பேர் பேசிட மாட்டாங்க, ஏன்னா அது சேஃப் சைட் கிடையாது. அப்படி ஒரு சேஃப் கேம் விளையாடுறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் ஜாதி என்பது ஒரு மனநோயை போல நமக்குள் ஊடுருவி இருக்கு.
அதை பேசணும். பெரியார் அவர்கள் கடவுளை பற்றி பேசும்போதோ மதத்தை பற்றி பேசும்போதோ ஒரு நேராக வருவார், ஜாதி என்பது தான் அடிப்படை, அதை பேசாமல் நீ கடவுளையும் மதத்தையும் பேசவே முடியாது, அப்போ அதை பற்றி பேசு அப்படின்னு சொல்வார். அதை பேசுவதற்கு முகநூல்லே பார்க்குறேன் உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் வருதுன்னு, இன்பாக்ஸில் என்னெல்லாம் வருதுன்னு தெரியாது. இப்போ அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி ஒரு பெண் இப்படிப்பட்ட விஷயத்தை பேசுவது என்பது இந்த சமூக சூழலில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு இப்படி ஒரு புத்தகத்தை எழுதுவது அப்படின்றது அதோட இம்பேக்ட் நிச்சயமாக அடுத்த தலைமுறைகளுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். அப்போது எதை பற்றி பேசலாம் அப்படின்னும் போது தோழரே பாப்பநல்லூரை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பநல்லூர் அப்படின்ற பகுதி பெயர் நல்லா தான் இருக்குல்ல, ஆனால் பெயர் நல்லா இருக்கிற அளவுக்கு ஊரில் சாதி எப்படி இருக்குது அப்படின்றது அந்த புத்தகத்தை அந்த வரிகளை படிக்க படிக்க நமக்கு வேறு ஒரு விஷயமாக தெரிகிறது. 1996 வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் சண்டை. அந்த சண்டையில் ஊர் தெருக்களிலோ அல்லது திருவிழாக்களிலோ பாரம்பரியமாக பறையடித்த தலித்துகள் இனி பறையடிக்கிறது இல்லை. நம்ம கூட ஸ்ட்ரைக் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் பறையடிப்பதில்லை அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ண உடனே ஊருக்கும் காலனிக்கும் இருந்த கடைசி அடிமை தலையும் இதோடு போச்சு அப்படின்னு தோழர் எழுதியிருக்காங்க. எனக்கு உடனே ஒரு கேள்வி வந்தது, பறையடிப்பது அடிமைத்தனமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. அந்த பக்கத்திலே அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க எழுதியிருக்காங்க, அதுக்கு புதுவை பல்கலைக்கழகத்திலிருந்து வந்த ஆய்வாளர்களும் பேராசிரியர்களும் வரலாற்றில் அவர்களையெல்லாம் வரவழைத்து பறையினுடைய வரலாறையும் முக்கியத்துவத்தையும் குறித்த பயிற்சி பட்டறைகளை ஏற்பாடு செய்கிறார்கள். பறை என்பது ஒடுக்குமுறையின் கருவி அல்ல, அது ஒரு விடுதலையின் முழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி சொல்கிறோம். ஆனால் பறையடிப்பவர்களையும் பறை இசை கலைஞர்களையும் இந்த சமூகம் அப்படித்தான் பார்க்கிறதா அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. பறை இசை கலைஞர்களை ஏன் இந்த சமூகம் மதிக்கல அப்படின்றதுக்கான ஆய்வையும் தோழரே எழுதியிருக்காங்க. என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தா, தலித்துகள் மட்டும்தான் பறையடிக்கிறாங்க, வேற எந்த ஜாதியாவது எந்த நிகழ்வில்லாது இப்போ ஸ்டேஜ்லலாம் அடிக்கிறாங்க, அதெல்லாம் வேற. ஆனால் நிகழ்வுகளில் ஊர் திருவிழாக்களில் வேற எந்த ஜாதி மக்களாவது பறையடிக்கிறார்களா அப்படின்னா இல்லை. குடித்து விட்டு பறையடிப்பது அப்படின்றது நிர்ணயம் செய்யப்பட்ட ஒரு டைமோ அல்லது ஒரு ஊதியமோ சேலரியோ இல்லை ஒரு யூனிஃபார்மோ எதுவுமே அவங்களுக்கு கிடையாது அப்படின்றது. அடுத்தது அவங்களுடைய ஊதியமாக பணத்தை கொடுக்கறதில்ல, அதுக்கு பதிலாக உணவையோ அல்லது சாராயத்தையோ கொடுப்பது. அந்த உணவை கூட அவர்கள் வீட்டுக்குள்ளே இருந்து சாப்பிட முடியாது, வீட்டுக்கு வெளியில இருந்து தான் சாப்பிட முடியும். இது ஒரு வகையான தீண்டாமை இல்லை. அப்போ இத்தனை பிரச்சனைகளும் பறையடிக்கும் இசை கலைஞர்களுக்கு இருக்குது அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக அந்த ஆய்வு குறிப்பிடுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 1990 ஏப்ரல் 14 அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய பிறந்த நாளில் சித்திரை திருவிழா, போர்ப்பறை கலை விழா அப்படின்ற நிகழ்ச்சியில் பறை கலைஞர்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க அப்படின்னு இப்போ நம்ம நிறைய நிகழ்வுகளை பார்க்குறோம், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கும் வண்ணம். ஆனால் இதெல்லாம் எப்படி இந்த சூழல் இருக்குது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். பஞ்சமி நில போராட்டம் குறித்து எல்லாருக்குமே நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இதில் காரணி பஞ்சமி நில போராட்டத்தை குறித்து தோழர் குறிப்பிட்டிருக்காங்க. பர்னாஸ் அப்படிங்கிற ஒரு தலித் நிலம் வாங்கணும் அப்படின்னு ஊர் தலைவர் ஏழுமலை கவுண்டரை அவரை போய் பார்த்துட்டு கேட்கும்போது, தலித்துகள் நிலம் வாங்குவது ஊருக்கு தீமை, இவங்களுக்கு கெட்டதெல்லாம் ஊருக்கே தீமை இல்லையா, ஊருக்கே தீமை, உழும் மாட்டுக்கு நிலம் இதற்கு. இப்போ மாடுனா யாரு? தலித்துகளை அவர் மாடு அப்படின்னு குறிப்பிடுறார். மனிதர்களை மாடாகவும் மாட்டை தெய்வமாகவும் வணங்கும் புண்ணிய பூமி இது இல்லையா? அந்த சூழல்ல தான் நம்ம இருக்கோம். இன்னொன்று, பள்ளிகளில் உறுதிமொழி அப்படின்னு ஒன்று எழுதியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது அது. பிறப்பால் தான் உயர்ந்தவன் என்று நினைப்பவன் மனநோயாளி அப்படின்னு சொன்னார் அண்ணல் அம்பேத்கர். பிறப்பால் தான் தாழ்ந்தவன் என்று நினைப்பதும் ஒரு மிகப்பெரிய மனநோய். அது பிள்ளைகிட்ட போயிட்டு நீ இந்த ஜாதி தான் இந்த ஜாதி தான் சொல்லி சொல்லி வளர்க்கும் போது அந்த குழந்தைகள் என்ன ஆவாங்க அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்குது. அந்த பிள்ளைகளோட மனசில் எதை பதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதற்கு இந்த உறுதிமொழி ரொம்ப நல்லா இருந்தது. தலித்தாக பறையராக பிறந்ததற்கு நான் பெருமைப்படுகிறேன். பறையர் என்னும் பெயரும் நான் பிறந்த மண்ணும் மேலானவை. பிறப்பால் நான் தீண்டத்தகாதவன் அல்ல. இந்து தர்மம் தன் மோசமான நடத்தையால் என்னை தீண்டத்தகாதவன் ஆக்கியது. மனித தன்மையற்ற நியாயமற்ற தத்துவத்தால் எனக்கு கல்வி மறுக்கப்பட்டது. நான் ஒதுக்கி வைக்கப்பட்டேன். இந்த வரலாற்றை மாற்றி எழுதவே நான் அம்பேத்கர் மற்றும் இரட்டைமலை சீனிவாசன் வழித்தடத்தில் கல்வி பெறுவேன் என உறுதி கூறுகிறேன். இழந்து போன என் மானுட மாண்பை கல்வியின் மூலம் நான் மீட்டெடுப்பேன். படிப்பது என் கடமை, படிப்பது என் உரிமை, படிப்பது என் வரம். நான் மேம்பட்டு கட்டாயம் வெற்றி பெறுவேன் என்று உறுதி கூறுகிறேன். எவ்வளோ அழகான உறுதிமொழி. அந்த பிள்ளைகளோட மனத்தில் பதிய வைக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு சூழல்ல நம்ம இருக்கோம். அடுத்தது தலித் பெண்களினுடைய பிரச்சனைகளை குறித்து பேசினாங்க. பெண்கள் எல்லா இடங்களிலும் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆளாகி இருக்காங்க அப்படின்ற மாதிரி தலித் பெண்கள் இன்னும் கூடுதல் பிரச்சனைகளோடு தான் இருக்காங்க. வன்முறை, பாலியல் வன்முறை, பிணை எடுத்தல், கொத்தடிமை, இந்த பிரச்சனைகள்லாம் எதுவரை நீள்கிறது அப்படின்னு பார்த்தா கட்டாய விபச்சாரம் வரை நீள்கிறது அப்படின்ற தரவுகளை அவங்க எழுதியிருக்காங்க. நிறைய பேரை நேரில் சந்தித்து அவர்களுடைய உரையாடலை தோழர் பதிவு செய்திருக்காங்க. அதில் கிளாத்தா மேரி அப்படின்ற ஒரு பெண்ணோட உரையாடலை அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. அதில் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, தன்னுடைய உரிமையை கேட்டு பெறுதல். நிறைய பேருக்கு அதில் ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருக்குது. அவங்க 12 மணி நேர வேலை, நான் 8 மணி நேரம் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையை கேட்டு பெறுவது. ரெண்டாவது, பெண்கள் எந்த நேரத்தில் வேணால் டாய்லெட் போகக்கூடாது, ஒர்க்கிங் பிளேஸில் ஒரு ஸ்பெசிஃபிக் டைமில் தான் போகணும் அப்படின்னு இருந்த நிலைமையை மாற்றி எந்த நேரம் வேணால் அவசியம் இருந்தால் போகலாம். கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரண விஷயமா தெரியலாம். ஆனால் அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு அது எத்தனை பெரிய கஷ்டம் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஸோ அப்போ அந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப முக்கியமானதாக எனக்கு தோன்றியது. அடுத்தது பக்கிரி கவுண்டர் அப்படின்ற ஒருத்தர், பறையர்கள் எல்லாம் தலைவர் ஆவதில் ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, சிக்கல் இல்லை, ஆனால் அது கிராமத்துக்கு நல்லதில்லை. ஓகே, நம்ம எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க பாருங்க, அது கிராமத்துக்கு நல்லதில்லை. பஞ்சாயத்து கூட்டங்களில் எந்த வன்னியர் உறுப்பினரும் பறையர் தலைவர் சொல்வதை கேட்க மாட்டாங்க. ஆதிக்க சக்திக்கு முன்னாடி பறையருடைய சொல் எடுபடாது. இப்போ இது அப்படியே கரண்ட் சினாரியோட பொறுத்து பாருங்க, எத்தனை கிராம தலைவர்கள் பஞ்சாயத்து தலைவர்களை சமமாக உட்கார வைக்கிறதுல பிரச்சனை, சமமான சீட்டில் உட்கார வைக்காம கீழே வைக்கிறாங்க, உட்கார வைக்கிறாங்கன்ற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இப்போது வேங்கை வயல் குடிநீரில் மலத்தை கலந்த விஷயம் நமக்கு தெரியும். நேற்று சங்கம் விடுதி, அதில் குடிநீரில் சாணத்தை கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இது எதுவும் பொய்யா இல்லை, இன்னும் நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயமாக தான் இருக்குது. அடுத்தது ஊருக்கும் திருவிழாவுக்கும் பறையடிக்க போகும்போதெல்லாம் ஆண்டுதோறும் கலர் கலரான உடைகளை வாங்கி தராங்க. அது என்ன உடைன்னு கவனிச்சோம்னா துண்டும் வேட்டியும் வாங்கி தராங்க, சட்டை கொடுக்கறதில்ல. ஏன்னா பறையர்கள் சட்டை, அந்த பறையடிக்கும் பறையர்கள் சட்டை அணியக்கூடாது அப்படின்றது ஊரினுடைய கட்டுப்பாடு. நம்ம என்ன உடை அணியணும்னு அவன் தீர்மானிக்கிறான். இப்படி இருந்தது தான் நாளடைவில் அது மாறி வந்திருக்கு. அதே போல் கத்தோலிக்க நிதி பேரவைகள் குறித்து சொல்லியிருக்காங்க. பங்கு குருக்கள் வசம் ஒப்படைக்கப்படாமல் மக்கள் மேற்பார்வை அப்படின்ற பேரில் இருக்கிறதுனாலையும் மேல் ஜாதி மக்கள் மட்டும்தான் அதில் உறுப்பினர்களாக இருக்க முடியுது, கீழ் ஜாதி மக்கள் அதில் உறுப்பினர்களாக இருக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அப்போ அது கத்தோலிக்க நிதி பேரவையில் அவர்கள் கவனம் கொள்வதற்கு மிக முக்கியமான விஷயம். அதே போல் தலித் கிறிஸ்தவர்கள் இன்னும் எஸ்சி கேட்டகரியில் சேரல அப்படின்ற அந்த விஷயத்தையும் தொட்டு பேசியிருக்காங்க. அப்போ ஒரு சமூகத்தில் உள்ள எல்லா பகுதிகளுக்குமான ஒரு மெசேஜ் இந்த புத்தகத்தில் இருக்குது. இன்றைக்கி நான் கேரளாலேருந்து வரேன். ஒரு 10 பேர் சொன்னோம் அப்படின்னா 8 பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் இருக்கும். கேரளத்தில் குறைந்தது வீடு பேராவது இருக்கும். வீடு பேருன்றது என்ன? அதுலேயும் அவங்களுடைய செல்வம் எவ்வளோ இருக்குது, தோட்டத்தில் வீட்டில்னு முடியும். அப்போ எனக்கு இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, எனக்கு இவ்வளோ பெரிய தோட்டம் இருக்குன்னு அவங்களுடைய நிலையை காமிக்கிறது தான் அந்த பேர். ஆனால் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் அது இல்லை அல்லது குறைஞ்சிருக்கு. ஆனால் இன்னைக்கு அடுத்த ஜென்ரேஷன் பிள்ளைகள், கொஞ்ச நேரம் முன்னாடி கூட நாங்கள் அதை பேசிகிட்டு இருந்தோம், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் கூச்சமே இல்லாமல் கயிறு கட்டிக்கிறாங்க. இந்த ஜாதியை சேர்ந்தவன் அப்படின்றதுல ஜாதி பெயரை பின்னொட்டாக போடுறதுல அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போ அப்படி ஒரு அபாயகரமான நிலையை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழல்ல ஜாதி என்பது பேசப்பட வேண்டிய ஒன்று, விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டியது. அது ஒரு நோயை போல உடல் முழுவதும் மனம் முழுவதும் இருக்கிற ஒரு விஷயத்தை நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமுமே இல்லை. இந்து மதத்தில் ஜாதி அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் வருவாங்க, இத்தனை தரவுகள் இருக்குது. இப்போ நான் லீகல் ஸ்டடீஸ் படிச்சுட்டு இருக்கேன், லா படிக்கிறேன். ஒரு லீகல் ஸ்டடீஸ் கிளாஸில் ஹிந்துலா எடுத்துகிட்டு இருக்காங்க, மனுஸ்மிருதியை பற்றி பேசுகிறாங்க. அப்போ நான் அது வந்து ஆஹா ஓஹோன்னு பேசுகிறாங்க. அப்போ நான் இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கே மனுஸ்மிருதியில் அப்படின்னு பேசின உடனே ஒரு பெண் சொல்கிறா, இல்லை இல்லை மனுஸ்மிருதியிலலாம் அப்படியெல்லாம் பிரச்சனையே இல்லை, அம்பேத்கர் மனுவை எரிச்சார் இல்லம்மா அப்படின்னா, அவர் எரித்த மனு வேறு இது வேறு.
அந்த அம்மா சொல்லுது. ஓகே, அது எந்த மனுன்னு எனக்கு தெரியல. அப்போ இவ்வளவு தரவுகள் இருந்த பிறகும் கூட நீ அதை பற்றி பேசிடாதங்கிறாங்க. அப்போ கிறிஸ்தவத்தில் எவ்வளவு தரவுகள் இருக்குன்னு எனக்கு தெரியல, அல்லது வெளிப்படையான விவாதங்கள் எவ்வளவு இருக்குன்னு தெரியல. எந்த மதமானாலும் பேசணும். பெரியாரும் அம்பேத்கரும் ஏன் இந்து மதத்தை பேசினார்கள்? இந்து மதத்தை சுட்டெரிக்கும் சூரியன்கள்னு ஒரு புத்தகம் இருக்கு, 2 வால்யூம் இருக்கு. அது முழுக்க முழுக்க இந்து மதத்தில் உள்ள பிரச்சனைகளை குறித்து பேசியிருக்காங்க. அவங்க எல்லா இடத்துலையும் பேசினதுடைய தொகுப்பு அது. அப்போ அவங்க அந்த மதத்தை சார்ந்தவர்கள், அதில் இன்னும் கூட அதில் பேசுறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு அதிகம். அதை போல கிறிஸ்தவத்தில் சாதி என்பது கிறிஸ்தவத்தில் புரையோடி போயிருக்கின்ற சாதிய பிரச்சனைகளை நேரடியாக போய் பார்த்து, சும்மா வரலாற்று ஆவணங்களை படித்து விட்டு அல்ல, நேரடியாக போய் பார்த்து களம் கண்டு அதன் பிறகு எழுதிய மிக முக்கியமான புத்தகம் அது. வருங்கால சந்ததியினரிடையே சாதிய பாகுபாட்டை களைவதற்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அப்படி ஒரு ஆயுதத்தை herstories மூலமாக கொடுத்திருக்கும் நிவேதிதா தோழருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய அன்பையும் முத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி.
மிக்க நன்றி தோழர். ரொம்ப சிறப்பான ஒரு அறிமுகம் கொடுத்துருந்தீங்க. இப்போ பாப்பநல்லூர் ஊரை பற்றி அவங்க குறிப்பாக பேசினாங்க. ஏன்னா புக்கில் வந்து ஒரு பெரிய சாப்டரே வந்து பாப்பநல்லூருக்கு தான் ஒதுக்கியிருப்பேன். ஏன்னா அந்த ஊரில் தான் ஏற்கனவே ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபாதர் போய் சாதி அங்கே எப்படி இருக்குன்றத அவருடைய முனைவர் பட்ட ஆய்வாக அவர் செஞ்சு அவர் கொடுத்திருந்த தரவுகளை கையில் எடுத்துக்கிட்டு அதுதான் என்னுடைய பேஸு. இன்னைக்கு அங்கே எப்படி இருக்குது, ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு அந்த ஊர் மாறி இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் அந்த ஊருக்கு நான் போகிறேன். அப்படி நான் போய் பார்க்கும் பொழுது எனக்கு வந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, எதுவுமே அங்கே மாறலை. பறையடிக்க மாட்டோம்னு சொல்லி ஊர் கட்டுப்பாடு இனிமேல் உங்களுக்கு நாங்கள் அடிக்க மாட்டோம்னு சொல்லி வெளியே வந்த பறையர்கள் மறுபடியும் இன்னைக்கு போய் அவங்களுக்கு வந்து பறை அடிச்சிட்டு இருக்கிறாங்க வன்னியர்களுக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. அதே போல் குடிப்பழக்கம் எப்படி வந்து தலித்துகளை எந்த அளவுக்கு வந்து வன்னியர்கள்ட்டையே போய் கடன் வாங்குற அளவுக்கோ அவங்களுடைய வீடுகளில் மறுபடியும் போய் வேலைக்கு போய் நிற்கக்கூடிய அளவுக்கோ அவங்க உள்ள தள்ளி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எப்படி வந்து ஒரு ஊரை வந்து கீழேருந்து மேலே எடுத்துட்டு வந்த சேசுசபை குருக்கள் ஒரு இடத்துக்கு மேலே சேசுசபை குருக்கள் வெளியே போன பிறகு அப்படியே வந்து எப்படி வந்து மறைமாவட்ட குருக்கள் கிட்ட வந்து அந்த ஊர் வருது. மறைமாவட்ட குருக்கள் எனக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேம்பாடு பற்றின விஷயங்களை அவங்க செய்யாமல் கையில் எடுக்காமல் அந்த மக்களை கைவிடப்பட்ட மக்களாக மாற்றிட்டாங்க அப்படிங்கிறதையும் வந்து நான் பாப்பநல்லூரில் நேரடியாக பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போது இந்த சாதி ஒழிப்புங்கிறது வந்து it is an ongoing process. திடீர்னு ஒரு நாள் காலையில் எஞ்சி வந்துட்டு இன்னைக்கு நான் சாதி ஒழிக்கிறேன்டா அப்படின்னு சொல்றது கிடையாது. It has to be a continuous process. தொடர்ச்சியாகவே அது நடந்துகிட்டே இருக்கணும். எந்த இடத்துல வந்து அதில் ஒரு தொய்வு ஏற்படுதோ அந்த தொய்வை மீண்டும் வந்து நீங்கள் சரி செய்யறது அப்படிங்கிறதுக்கு ரெட்டிப்பு உழைப்பை வந்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது வந்து நான் இந்த ஊரில் நேரடியாக நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
சிறப்பு தோழர், மிக அருமை. நிறைய விஷயங்களை வந்து அவங்க அழகாக தொட்டு பேசினாங்க. ஏன்னா இதில் வந்து பெண்ணுரிமைக்கான ஒரு குரலாக அவங்க கிளேத்தா மேரியை கரெக்டாக அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா கிளேத்தா மேரி வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் போய் வேலை செய்கிறாங்க. அங்கே இருக்கிற பெண் ஊழியர்களை ஒருங்கிணைத்து ஒன்றா போய் சண்டை போட்டு ஊதிய உயர்வு கேட்கறதுல ஆகட்டும், இல்லை பாத்ரூம் போகிறதுக்கு எனக்கு இஷ்டப்பட்ட டைமில் நான் போகிறேன்னு கேட்கறதுல ஆகட்டும், இப்போ தலித் பெண்கள் கையில் உரிமைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது, குறிப்பாக தொழிலாளர் உரிமைகளை எடுத்து பேசும்போது அவங்க எந்த அளவுக்கு எம்பவர்டாக இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இதில் பார்க்க முடியுது. ஸோ அதையும் வந்து ரொம்ப அழகாக அவங்க தோழர் வந்து சொன்னாங்க. ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து பேசக்கூடிய தோழர்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு சின்ன அன்பளிப்பாக வந்து இந்த நூல்களை கொடுத்துடலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஸோ தோழர் கீதா இளங்கோவன் அவர்களை எல்லாருக்கும் இந்த புத்தகத்தை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Just a momentum. தோழர்.